ஏன் உங்கள் மதிப்பு யாருக்கும் தெரியல? நீங்கள் உங்களை மதிக்கும் போது உலகம் தானாகவே உங்களை மதிக்கும். நம்மள பலருக்கு இந்த வலி தெரியும். நாம் எவ்வளோ உழைச்சாலும், எவ்வளவு அன்பு கொடுத்தாலும், எவ்வளவு தியாகம் செஞ்சாலும் யாரும் அதை கவனிக்கல அப்படின்னு தோணும். அந்த உணர்வு தான் நம்மளை உள்ளுக்குள்ளேருந்து உடைக்குது. வீட்டில், வேலை செய்கிற இடத்துல, சொந்தக்காரங்க மத்தியில் எங்கே இருந்தாலும் நம்மளுடைய மதிப்பு புறக்கணிக்கப்படுது. அவங்க நம்மளை கவனிக்கல, நம்முடைய முயற்சியும் மதிக்கலை. இதனால் நமக்குள்ளேயே ஒரு கேள்வி எழும்புது, நான் மதிப்புக்குரியவனா? இந்த கேள்வி தான் மனசை காயப்படுத்துகிற மிகப்பெரிய வலி. அதுக்கு என்ன பண்ணலாம்? முதல் விஷயம், உங்களை நீங்களே மதிக்க தொடங்குங்க. தினமும் உங்கள் முயற்சியை பாராட்டுங்க. அதாவது, நான் செஞ்சது சின்ன விஷயமே இல்லை, பா எவ்வளோ பெரிய விஷயத்த லேசாக முடிச்சிட்டேன் அப்படின்னு உங்களுக்குள்ளே நீங்களே சொல்லிக்கோங்க. அது உங்கள் தன்னம்பிக்கையை வளர்க்கும். ரெண்டாவது, சுயமரியாதையை வளர்த்துக்கோங்க. உங்களோட முடிவுகளை முதல்ல நீங்கள் நம்புங்க. மற்றவங்க அதை ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் உங்களோட உண்மையை நீங்கள் நிலைநிறுத்துங்க. மூணாவது, அமைதியை பின்பற்றுங்க. யாராவது புறக்கணிச்சாலும் கோவப்படாமல் அமைதியாக இருங்க. அமைதி தான் உங்களோட வலிமை. இவங்க நம்ம கவனிக்கலையே அப்படின்னு கோவப்படாதீங்க. நாலாவது, உங்கள் மதிப்பை வெளிப்படுத்துங்க. உங்களோட திறமையை மறைக்காதீங்க, தைரியமாக வெளிப்படுத்துங்க. உங்களை நீங்களே சிறியவராக காட்டிக்காதீங்க. அஞ்சாவது, தொடர்ச்சியை பின்பற்றுங்க. உங்களோட பழக்க வழக்கங்களில், உழைப்பில், அன்பில் தொடர்ச்சியை பின்பற்றுங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு அன்பு செலுத்துறீங்க, அவங்க நம்மளை திருப்பி அன்பு செலுத்தலைங்கிறதுக்காக நிறுத்த வேணாம். நீங்கள் எப்பவும் போல இருங்க. தொடர்ச்சியே நம்பிக்கையை உருவாக்கும். அடுத்தது, என்னெல்லாம் செய்யக்கூடாது? முதல் விஷயம், மற்றவங்களோட அங்கீகாரத்தை மட்டும் எதிர்பார்க்காதீங்க. யாருமே பாராட்டலையே அப்படின்னு நினைக்காதீங்க. யாராவது பாராட்டலைன்னா உங்கள் மதிப்பு குறைஞ்சு போயிட போகிறதில்ல. ரெண்டாவது, உங்களை குறைச்சி மதிப்பிடாதீங்க. என்னால் ஒன்றுமே முடியாதே அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. மூணாவது, மற்றவங்களை சந்தோஷப்படுத்த உங்கள் மதிப்பை விட்டு கொடுக்காதீங்க. யாராவது உங்களை புறக்கணிச்சாங்கன்னா அவங்கள சந்தோஷப்படுத்த உங்களை மாற்றிக்கவோ, உங்களை தாழ்த்திக்கவோ, உங்களோட மதிப்பை குறைக்கவோ செய்யாதீங்க. நாலாவது, உங்களோட மதிப்பை நிரூபிக்க வலுக்கட்டாயமாக முயற்சி பண்ணாதீங்க. உண்மையான மதிப்பு வெளியிலேருந்து வராது, அது உங்களுக்குள்ளேருந்து தான் தொடங்குது. மற்றவங்களுக்கு நம்மளை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணி நம்ம மேலே நம்மளே வந்துட்டு ஒரு வெறுப்பு வர வச்சுக்கோம். ச்சே, எதுக்கு இவங்களுக்காக நம்ம இதை செய்யணும், நம்மளை எதுக்கு இவங்களுக்காக ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு வெறுப்பு வந்துடும். அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. அஞ்சாவது, பொது இடங்களில் உங்களை குறைச்சி காட்டாதீங்க. சமூக ஊடகங்களில், சொந்தக்காரங்க மத்தியில் உங்களை சிறியவராக காட்டும் வார்த்தைகளை தவிர்த்துடுங்க. நீங்கள் உங்களை மதிக்க தொடங்குற அந்த நிமிஷத்துலேருந்து உலகம் தானாகவே உங்களை மதிக்க தொடங்கும். உங்கள் அமைதி, உங்கள் தன்னம்பிக்கை, உங்கள் சுயமரியாதை எல்லாமே உங்களை உயர்த்தும். மற்றவங்க உங்களை மதிக்க வேணும் அப்படின்னா முதல்ல உங்களை நீங்கள் மதிக்கணும். உங்கள் மதிப்பு உங்களுக்குள்ளேருந்து தான் தொடங்குது, அங்கேருந்து தான் உலகத்துக்கே பரவுது. நீங்கள் எப்போ உங்களை மதிக்க தொடங்க போகிறீங்க? இது Mana Thedal. நான் Subhasri.